Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியான ஒரு chutney ரெசிபி பார்க்கலாங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை ஹீட் பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் கடலைப்பருப்பு சேர்க்க தேவையில்லை. சேர்த்துட்டு இதை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். இப்போ இது இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதுங்க, ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா செவந்து வந்திருக்கு. இதில் வந்து நறுக்கி வச்ச வெங்காயம் ஒரு 6 வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 6 வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 பல்லு அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. அதோட நறுக்கி வச்ச தக்காளி பழம் ஒரு 5 பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட கொத்தமல்லி தண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தண்டை இதுமாரி வேஸ்ட் பண்ணாமல் சட்னியில் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தோசை ஏதாவது ஊற்றும் போது அதோடு சேர்த்து அரைச்சி தோசை ஊற்றிக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வதக்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம், ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கிருச்சு. நீங்கள் கொத்தமல்லி வாங்கும்போது அந்த இலைகளை வந்து நீங்கள் சாம்பார் மற்ற கிரேவிக்கெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு இதுமாரி பெரிய தண்டாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கு எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சிங்கன்னா இதுமாரி chutney ரெசிபிஸ்க்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ chutney நல்லா ஆறின பிறகு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். தேவைப்பட்டால் இதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த chutney ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப நேரம்லாம் ஆகாது, வதக்குற டைம் மட்டும்தான். மற்றபடி ரொம்ப ஈஸி. அதே சமயத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு 2 டீஸ்பூன் ஆயில், அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துக்கலாம். இது chutney ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.